தமிழகத்தில் சிவனுக்கு ஒவ்வொரு அமாவாசை தினமும் அன்னாபிஷேகம் செய்யும் அபூர்வ திருக்கோயில் எது என்று கேட்டால் அது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விளமல் பதஞ்சலி மனோகரர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தின் முக்கிய தனிச்சிறப்பு ஒரே சன்னதியில் சிவலிங்கம், மூலவிஷேகம், நடராஜர், சிவபாதம் என மூன்று வடிவங்களில் ஈசனை தரிசிக்கலாம். இது சாத்தியமற்றதென தோன்றினாலும் உண்மையிலேயே தரிசிக்கக்கூடிய அபூர்வ நிகழ்வாக இங்கு உள்ளது. திருவாரூரில் தியாகராஜரின் முகம், விளமலில் சிவனின் திருவடி இரண்டையும் ஒரே நாளில் தரிசிப்பவர் முக்தி பெறுவர் என்கிறார்கள். அனைத்து சிவாலயங்களிலும் ஐப்பசி பௌர்ணமிக்கு மட்டுமே அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இங்கு மட்டும் மாதந்தோறும் அமாவாசை அன்று அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. முன்னோர்களுக்குச் செய்ய வேண்டிய திதி, தர்ப்பணம் ஆகியவற்றை இங்கு மேற்கொள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி சிவபாதத்தை வழிபட்டு மோட்ச தீபம் ஏற்றுவது வழக்கம். இங்குள்ள அம்மன் மதுரபாஷினி என அழைக்கப்படுகிறார். முப்பத்து நான்கு நலன்களையும் வழங்கும் சக்தியாக விளங்கும் இவர் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன் தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை நாவில் தடவி வணங்குவது வழக்கம். திக்குவாய், பேச்சு பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சிறப்பான நிவாரணம் தருவார் என நம்பப்படுகிறது. விளமல் பதஞ்சலி மனோகரர் ஆலயம் என்பது சின்ன திருக்கோயில் என்றாலும் அதன் ஆன்மீக முக்கியத்துவம் அளவிட முடியாதது. ஒரே இடத்தில் சிவலிங்கம், நடராஜர், திருவடி தரிசனம், மாதந்தோறும் அன்னாபிஷேகம், பதஞ்சலி முனிவர் சம்பந்தப்பட்ட வரலாறு, மாதுரபாஷினி அம்மன் வழிபாடு போன்றவை இந்த தலத்தை அழியாத சிவபாத தரிசன ஸ்தலமாக உயர்த்தியுள்ளது.